சூப்பர் நியூஸ்! முப்பத்தி ஏழு வருஷமா மூடி கிடந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் மேற்கு வாசல் நம்ம கும்பாபிஷேகத்துக்காக திறக்கப் போகுது. நம்பவே முடியலையே. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டுல இருந்து மேற்கு வாசல் மூடியேதான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா அந்த வாசல் வழியா மக்கள் போகவே இல்ல. கருவறையை விட உயரமா இருக்கிறது ஒரு காரணமா சொல்லப்பட்டாலும், இந்த முறை ஜூலை ஏழாம் தேதி நடக்கப் போற மகா கும்பாபிஷேகத்துக்காக முன்னூறு கோடி ரூபாய் செலவுல பிரம்மாண்ட வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த முப்பது அடி உயர வாசல் திறக்கப்பட்டிருக்கு. இந்த கும்பாபிஷேகத்துக்கான யாகசாலை பூஜைகள் ஜூலை ஒன்றாம் தேதி. இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, பூஜைகள் தமிழிலும் சம்ஸ்கிருதத்திலும் நடக்கணும்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேலான பக்தர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்காக நானூறு சிறப்பு பஸ்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த மேற்கு வாசல் வழியா பக்தர்கள் எப்ப போக முடியும்னு இன்னும் உறுதிப்படுத்தல. இவ்வளவு பெரிய மகா கும்பாபிஷேகம், அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு திறக்கப்படும் வாசல், இது நம்ம கலாச்சாரத்துக்கே ஒரு பெருமை. இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துகிட்டு முருகனை தரிசிக்க காத்துட்டு இருக்கீங்களா? மேற்கு வாசல் வழியா போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.